Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q2 result announce பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Pidilite Industries. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 2215 டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 3137ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity 0.02 within the theoretical லிமிட்டில் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஜீரோ லெவலில் இருக்குது. பிஇ 84 இருக்குது, பிபி 18.6 இருக்குது. இப்போ நம்மளோட லெவலான 25 பிஇக்கும் 5 பிபியும் தாண்டி மேலே போய்கிட்டு இருக்கு. அதனால இது நம்ம வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிற இதுதான் நம்மளுடைய பார்வையும் கூட. அதனால நம்ம அந்த இடத்துல உஷாராக இருக்கணும். இபிஎஸ் உடைய டிடிஎம் அது வந்து இன்க்ரிமெண்ட் ட்ரெண்டில் போகும்போதோ, க்ரோத்தும் வந்து இன்க்ரிமெண்ட் பாசிட்டிவ் க்ரோத் இருக்கும்போதும் இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மேலே க்ரோத் ஆகிட்டு மேலே புல்லிஷ் போய்கிட்டே இருக்கலாம். இதில் எங்கேயாவது ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கான உதாரணத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 17 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 7 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 5 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 5 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட், அதாவது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 19.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க. ரெவென்யூ 8.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க. Q to Q compare பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 150 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஒரு 10 கோடி ரூபாய் கிட்டக்க வந்து நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 10 பைசா குறைஞ்சு 10.7ங்கிற லெவலில் இருக்கு. இப்போ இவனோட இபிஎஸ் உடைய ட்ரெண்டு 4 குவார்ட்டருக்கும் மேலேயே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 6-7 குவார்ட்டரா பார்த்தோம்னா இன்க்ரிமெண்ட் ட்ரெண்ட்லேயே தான் இருக்கு. ஆனால் இந்த குவார்ட்டருக்கு பார்த்தோம்னா எப்போ இந்த செப்டம்பர் 2024க்கான இந்த குவார்ட்டரில் இபிஎஸோட Q to Q க்ரோத்தோடைய பெர்சன்டேஜ் பார்த்தோம்னா 1.66% மைனஸில் போயிருச்சு. அதனால ஏறிக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்டாக்கு இந்த இடத்துல இதுக்கான கரெக்ஷனல் லெவலில் அவன் வந்து லேசாக கொடுப்பான். கொஞ்சமாக இறக்கி விட்டுட்டு அடுத்த தடவைக்கு பாசிட்டிவாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் சொன்னு ஏறிட்டு போகிறான். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்லாம் உருவாகும், நம்ம வாட்ச் பண்ணிக்கலாம். இப்போ எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் 0.07% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் 0.37% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 738லேருந்து 960ங்கிற லெவலில் நமக்கு கிடைக்கிது. இப்போ இது யதார்த்த சூழலில் ஒத்து வரல. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே போகிறோம்.
இப்போ இவன் வந்து break point, pivot point strategy நான் இந்த குவார்ட்டருக்கு மாத்திரம் தான் எடுத்திருக்கிறேன். அதாவது டிசம்பர் குவார்ட்டர், டிசம்பர் எண்டோட வரக்கூடிய குவார்ட்டர் ரிசல்ட்டுக்காக நம்ம எடுத்திருக்கிறோம். இப்போ இவன் பார்த்தீங்கன்னா இந்த க்ரோத்துக்கு வந்து பார்த்தோம்னா நெகட்டிவ் க்ரோத் வந்ததுக்கான ப்ரைஸை வந்து கீழே கரெக்ஷனுக்கு அடிச்சு விட்டு இப்போ மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். அடுத்த தடவை என்ன வருதுங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க 9.7 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வெளியில் போகிறது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 10.3 வெளியில் போகுது. அப்போ 9.7 உள்ளே வருது, 10.3 வெளியில் போகுது அப்படின்னு சொன்னாக்க அது இன்னும் கொஞ்சம் கம்மியாக தானே செய்யுது, இன்னும் கொஞ்சம் கம்மியாக போகுது. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னாக்க 28.5 அப்புறம் 9.7 வந்துச்சுன்னா 37, 36 கிட்டக்க இறங்கும். அப்போ 36 கிட்டக்க இறங்குது அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கீழே கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது என்னுடைய பார்வை. ஆக்சுவல் ரிசல்ட்டு இதை பீட் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னால் மேலே ஏறும். ஒருவேளை இந்த 9.76 36ங்கிறதுக்காகத்தான் இவங்க வந்து இவ்வளோ கரெக்ஷனை கொடுத்துருக்குறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். அதுக்கும் சேர்த்தே இறக்கிட்டாங்களாங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்ட்டுடைய லெவல் 3304. அதில் வந்து இவன் வந்து கீழே வந்து S1 ஆன 3253லேருந்து 3237 S1, S2 2933, S3 2866. So இப்போ இந்த இடத்துல இவன் வந்து S2 வரைக்கும் இறங்கிட்டு ரிவர்ஸ் போகிறான். இப்போ ரிவர்ஸ் போகும்போது நம்ம வந்து கவனிக்க வேண்டியது என்னன்னாக்க S1க்கும் S2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான 385, சாரி 3085. இப்போ இந்த 3085 உடைக்காமையே சப்போஸ் இவன் வந்து மேலே ஏறுறதுக்கு இல்லை, இது ஒரு கரெக்டிவ் ட்ரெண்டில் வந்து ஒரு கரெக்ஷனாக இருக்குன்னா மோஸ்ட்லி ஒரு 90%ன்னு வச்சுக்கலாமே, இந்த மிட் பாயிண்டோடய திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அவன் S3 அடிக்க போறான்னாக்க இந்த மிட் பாயிண்டோடய திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த தடவை என்ன பண்ணி வச்சுட்டான், இவன் மிட் பாயிண்ட்டை கடந்துட்டான். மிட் பாயிண்ட்டை கடந்துட்டு இப்போ வந்து நம்மளை ஏமாத்துறானா, இது வரைக்கும் அவன் கொண்டாடுறானாங்கிறத பார்க்கணும். இல்லை அப்படின்னு சொன்னாக்க S1 bottom line வரைக்குமோ இல்லாட்டி S1 வரைக்குமோ அடிச்சுட்டு திருப்பி மிட் பாயிண்ட்டை உடைச்சான் அப்படின்னு சொன்னால் S3 வர்றதுக்கோ S2ல வந்து டபுள் பாட்டம் வைக்கிறதுக்கோ இல்லாட்டி S3 வர்றதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. இப்போ மேலே ஏறுறான்னு வச்சுக்குவோம், S1ஐயும் உடச்சு பிரேக் பாயிண்டான 3304ஐயும் உடைச்சான் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த இடத்துல இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான 3398ல் உஷாராக இருக்கணும். இது ப்ரீவியஸ் ஹையாக இருக்குது. இப்போ இதை உடச்சு மேலே போறான்னாக்கா R1 3492லேருந்து 3608க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்கள்.